Hello guys, welcome to the new video of post match presentation. Tamil Thalaivas versus U Mumba. வெற்றிகரமாக நம்ம இன்னைக்கு கேவலமாக தோற்றுருக்கோம். முப்பத்தி ரெண்டு தமிழ் தலைவாஸ், முப்பத்தஞ்சு யூ மும்பா. ஒரு காமனான பர்சனாக ஸ்டார்டிங் நான் வந்து கொஞ்சம் கோவப்படாமல் வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன தோணுதுன்னா, சாகர் போனதுக்கப்புறம் ஒரு ஜெயிக்கிறதுக்கான இன்டென்ட்டே மறந்துட்டாங்களோ தமிழ் தலைவாஸ்னு எனக்கு தோணுது தோணுது. ஒரு கார்னரில் அமீர் ஹசன் பஸ்தமி இருக்காரு. பட் ஆனால் அவர் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் அங்கங்கே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாராவது ஒருத்தர் மிஸ்டேக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து சீக்கிரம் ஆல் அவுட் பண்ணலாம்னு நினைக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல தான் ஒவ்வொரு மிஸ்டேக்கும் நடக்குது. மேட்ச் ஃபுல்லாக ஒரே ஒரு பர்சன் கொஞ்சம் கொஞ்சமாக ரைடு பண்ணி ஏதோ ட்ரை பண்ணி பாயிண்ட் எடுத்த ஒரு பர்சன்னா மொயின் ஷஃபாக்கி மட்டும்தான். அந்த ஒரு மனுஷன் மட்டும்தான் ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த மேட்சை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். பட் ஆனால் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கோவத்தில் இருப்பீங்க, கடும் கோவத்தில் இருப்பீங்க. இனி welcome to the video guys, this is Kabaddi Insider. நான் உங்கள் ராஜ்குமார். இப்போ நம்ம எப்படி இந்த மேட்ச் ஸ்டார்டிங்கில் போச்சுன்னு பார்க்கலாம். எடுத்தோடனே சூப்பர் ரைடு தரோம் அஜித் சௌஹானுக்கு. ஒரு போனஸ் ப்ளஸ் டூ பாயிண்ட்ஸ். அந்த சரி ஓகே, ஒரு ரைடு மிஸ் ஆகுறது I can totally understand, fine. நீங்கள் ஒரு பிளான் பண்ணீங்க, டிஃபெண்டோட போனீங்க. சாஹில் குலியா என்ன ஆச்சுன்னே தெரில அவருக்கு. சாகர் போனதுலேருந்து ஏதோ ஆயிடுச்சு. என்ன பண்ணாலும் மிஸ்டேக்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. கார்னர் நின்னுட்டு அவர் வந்து கேப்டன்சி கொடுத்தாலும் அந்த ப்ரெஷர் அவரால் ஹேண்டில் பண்ண முடியலன்றது பச்சையாக தெரியுது. ஏன்னா அவரால் சுத்தமாக கிளியர் கட்டாக ஒன்றுமே பண்ண முடியல. மிஸ்டேக்ஸ் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படி ஓடும்போது காலை வெளியே விடுற ஏதோ சின்ன ஸ்கூல் பேரர்லாம் படிக்கிட்டு இருக்காரு. சரி என்னதான் இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொஞ்சமாவது அண்ணன் யோசிச்சுட்டு, சரி தம்பி நீ வெளியே உட்காரு, நீ ரொம்ப மிஸ்டேக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நிதேஷ்குமாரை ஃபுல்லாக ஆட வச்சுட்டாங்க. இன்னைக்கு அந்த பையன் ஒரு சிக்ஸ் டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கான். Good work Niteshkumar. அதே மாதிரி ரைடிங்ல ஒரே ஒரு பர்சன் மொயின் ஷஃபாகி மட்டும் தான் ரைடு பண்ணி பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஒன்பது ரைட் பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஒரு டேக்கிள் பாயிண்ட்ஸ், ஒரு டென் பாயிண்ட்ஸ் அவருக்கு. வெல்டன் மொயின் ஷஃபாகி. ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணீங்க நீ கேமுக்கு. இவங்கெல்லாம் இன்னும் கேவலமாக விளாண்டுட்டு போகணும். கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம கேம்ல இல்லைன்னு தான் சொல்லணும். அப்புறமேட்டா ஏதோ மொயின் ஷஃபாகியோட பிரில்லியன்ஸ் ஒரு பவரால் ஒரு ஆல் அவுட் கிடச்சி நம்ம வந்து தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் இந்த மேட்சை முடிச்சிருக்கோம். இதுவுமே இல்லைனா இன்னும் கேவலமாக இருந்திருக்கும் மேட்ச் பார்க்கறதுக்கு. அபிஷேக் வந்து எத்தனை தடவை சொன்னாலும் இன்னும் இம்ப்ரூவ் ஆகாமல் தான் இருக்கார். நிறைய பேர் நம்ம பேசியிருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருக்கோம் அபிஷேக் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு. இம்ப்ரூவ்மெண்ட்ன்றது என்னோட அகராதியில இல்லைன்னு நினைக்கிறாரா தெரியல. என்ன மைண்ட்ல ஓடுது அவங்களுக்கு எனக்கு புரிய மாட்டேங்குது. மேட்சுக்குள்ள வந்துட்டா மேட்ச் ப்ரெசன்ஸ்லாம் என்ன யோசிக்கிறாங்களோ அதுதானே இருக்கணும். அதை விட்டுட்டு எங்கேயோ மைண்ட் வச்சுட்டு ப்ளே பண்ற மாதிரி இருக்காரு. போய் அடிக்கிறேன் போய் அடிக்கிறேன் அடிக்கிறேன்ற பேர்ல தேவையில்லாம மஞ்சித்துக்கெல்லாம் பாயிண்ட் கொடுத்தாங்க. மஞ்சித் வந்து ஹைட்டு மட்டும்தான் இருக்கே தவிர அவர்கிட்ட அந்த அளவுக்கு பிரசன்ஸ் ஆஃப் கேம் கிடையாது. ஃபார்ம்ல இல்லாத ரைடர் கூட ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம டீம்ல. ரொம்பவே எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது மேட்ச் பார்க்கும்போது, டிஃபென்ஸ் இவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. எனக்கு டிஃபென்ஸ்ல பாசிட்டிவாக தெரிஞ்ச ஒரே ஒரு இடம்னா நிதிஷ்குமார் மட்டும்தான். வேறு யாரையும் நான் பாசிட்டிவ் சொல்ல மாட்டேன். அனுஜ் கவாடே சப்போர்ட் நல்லா சப்போர்ட் பண்றான். அந்த பையன் யங்ஸ்டராக இருக்கான், நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடிக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கும் வந்து நைன்டீன் இயர்ஸ் தான் ஏஜ். இன்னும் ஏஜ் கேம் இம்ப்ரூவ் பண்ண நிறைய வாய்ப்ஸ் இருக்கு.
ஸோ அதனால் அனுஜ் கோவாடே ஓகே ஃபைன் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் அபிஷேக் இன்னும் ஒரு கேமை ரொம்ப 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 இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். இப்படியே விளையாடிட்டு இருந்தாருன்னா இவர் இத்தனை வருஷமா டீம்ல இருந்து என்ன கத்துக்கிட்டாருன்னு எனக்கும் தெரியல. அது டீம்ல இருக்கிற அண்ணனுக்குமே தெரிஞ்சிருக்கும். இவன் என்ன தாண்டா பண்றான், ஒன்னா டீம்ல வச்சிருந்ததுக்கு நான் ரீட்டைன் பண்ணாம முன்னாடி வேற யாரும் எடுத்துக்கலாம் போல இடம் நினைச்சிருப்பாரு நேரத்துக்கு. சாகரோட இன்ஜரி மறக்க முடியாததுதான். அதுக்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் கண்டுபிடிச்சே ஆகணும். ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு பல பிளேயர்ஸ் இருக்காங்கன்னா கேட்டிங்கன்னா ஜீரோன்னு தான் சொல்லுவேன். நிறைய பிளேயர்ஸ் வெளியே இல்லை. கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தா நம்மகிட்ட ஆள் இல்லை. ஆனாலுமே டீமில் ஆல்ரெடி இந்த மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சுதான் ஒரு சில பிளேயர்ஸை வந்துட்டு கூடயே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பேக்கப் பொசிஷன்ஸில் ஒரு ரெண்டு பேர் இருந்ததுல ஒரு கார்னர் டிஃபெண்டர் லா இதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ஸ்குவாட்ல ஒரு பிளேயர் இப்போ வந்து நம்மளோட ஸ்குவாட்ல இருக்காரு. ஆனால் அவர் யாருன்ற டீட்டெயில்ஸ் கிடைச்சோன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பட் இப்போதைக்கு ஒரு பிளேயர் டீம்ல இருக்கார் பேக்கப் ஆப்ஷனா. பட் ஆனால் அவர் எப்போ உள்ளே கொண்டு வர போறாங்க அப்படின்றது அஃபிஷியல் டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நியூஸ் வரும், உங்களுக்கு வந்தோடனே தெளிவாக சொல்கிறேன். பட் இந்த மேட்ச் பார்த்தோன்னா சச்சின் அண்ட் நரேந்தருக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. சச்சினுக்கு ஒரு வேளை அந்த ப்ரைஸ் டேக் இஷ்யூ வந்துருச்சான்னு தெரியல. அவர் எதுவுமே எஃபர்ட்டே போடுற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு சில மேட்சஸ்ல பார்த்தா எஃபர்ட் அவர் ட்ரை பண்றன்ற மாதிரி காட்டுறாரு, ஆனால் ஒரு பாயிண்ட் எடுக்க முடியல அவரால். அந்த மாதிரி ரைடர் சச்சின் சத்தியமா கிடையாது. எந்த சுச்சுவேஷன்ஸ்லையும் பிரேக் பண்ணி வர சச்சின் தான் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒஸ்டான கேம் பிளே பண்ற சச்சினை வந்து நான் எதிர்பார்த்ததும் இல்லை, நான் பார்த்ததும் கிடையாது. இப்போ கோச் கார்னர்ல பார்த்தோம்னா சேர் அண்ணா வந்து அவ்வளோவா இன்னைக்கு பேசின மாதிரியே தெரியல. ஸ்டார்டிங்கே ஒரு மாதிரி இப்படி அஃபெக்ட் ஆன மாதிரி உட்காந்துட்டாரு. என்னடா நீங்க இப்படியே ஆரம்பிச்சீங்கன்னா எப்படிடா நம்ம மேட்ச் எடுக்க போறோம் அப்படின்றது அவரோட ஒரு ஃபேஸ்லேயே தெரியுது. அவர் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தாரு, ஒரு பிளேயராக விளையாடும் போது ப்ரெஷர் தெரியல, எனக்கு கோச் இருக்கும்போது அவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னார். இதுதான் கோச்சிங்ஸோட மிகப்பெரிய ஒரு விஷயமே. ஆனால் இது எப்படி ஹேண்டில் பண்ணி அவர் மேலே கொண்டு வர போறான்றதை நம்ம போக போக தான் பார்க்கணும். எனக்கு இந்த மேட்ச் போக போக பார்க்கும்போதே இன்னும் இரிட்டேஷனும் மைண்டும் தான் டென்ஷனாகவே இருந்துச்சு. என்ன இவங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம எப்போ தான் ஜெயிக்க போகிறோம், வின்னிங்ன்றதே மறந்துட்டோமான்றது எனக்கு தெரியல. அடுத்த மேட்சஸ் இன்னும் கண்டினியூஸாக இருக்கும். சிக்ஸ்டீன் செவன் பெங்கால் கூட ஹரியானா கூட இருக்குது. ரெண்டுமே பயங்கரமான டீம்ஸ், உங்களுக்கே தெரியும் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு டீம்ஸ் நம்ம எப்படி ஜெயிக்க போறோம்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை இந்த மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருந்தா. ஸோ ஹோப்ஃபுல்லி அவங்க ரெக்கவர் பண்ணதை கிளியர் பண்ணிட்டு திரும்ப ஸ்டார்ட் அப்போ கிளியர் மைண்டாக வரணும். த்ரீ ரைடர்ஸ் கான்செப்டோட அண்ணன் வந்தே ஆகணும். தர்மராஜ் அண்ணா வீடியோ பார்த்தீங்கன்னா சரி, கண்டிப்பாக சொல்கிறத கேளுங்க. மூணு ரைடரை நம்ம ப்ளே பண்ணி தான் ஆகணும். ரெண்டு ரைடர் கான்செப்ட் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல, அந்த பிளான்ல விட்டுருங்க. சாஹிலுக்கு பதிலாக நிதிஷ்குமாரே ஸ்டார்ட் பண்ணட்டும், அந்த மேட்சை அவரே ப்ளே பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாஹில் ரெஸ்ட் எடுத்து ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்தா கூட கொஞ்சம் மைண்டு தெளிவாகும். அந்த டைம்ல கேப்டன்சி பண்ற பிரச்சனை ஒரு விஷயத்த வந்து நீங்க வேற யாருக்கா கொடுக்கலாம். ஜஸ்ட் கேப்டன்ற டீம்ல இருக்க போறது மட்டும்தான், மற்றபடி நீங்க தான் ஹேண்டில் பண்ண போறீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்ல இருந்து. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நிதேஷ்குமாரை ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும். சாஹிலுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். மூணு ரைடர் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல I want இனிஷியலாக சச்சினும் நரேந்தருக்கும் சத்திங் செட் ஆகணும்னா ரெஸ்ட் கொடுங்க, பிரச்சனையே இல்லை. அதுக்கு பதிலாக இப்போ கொடுத்த மாதிரி மொயின் ஷஃபாகி, சௌரப் ஃபகாரி, ஒரு அப்புறம் அவர் பேர் என்ன சார், சந்திரன் ரஞ்சித், இவங்க மூணு பேரை வச்சு ஸ்டார்ட் பண்ணி ஒரு மேட்ச் ஃபுல் மேட்ச் கொடுங்க. கண்டிப்பாக இவங்களால பெட்டராக பண்ண முடியும்னு எனக்கு தோணுது. சௌரப்பும் ஒரு ப்ராமிசிங் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு. ஹோப்ஃபுல்லி எனக்கு இதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்கள். அடுத்த மேட்ச் நம்ம இதே மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் போனோம்னா இந்த சீசன் இதோட ஊற்றி முட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இதை மாதிரி எத்தனை சீசன் நடந்து போச்சு, இது திரும்ப திரும்ப நமக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஹோப்ஃபுல்லி நம்ம சீசன் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சோம். பட் ஆனால் இது இன்னும் போக போக ஒஸ்ட் ஆகிட்டே இருக்குது. இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சது. உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் செக்ஷனில் சொல்ல, நம்ம தொடர்ந்து பேசலாம் அதை பற்றி. Thanks for வாட்சிங் the video. Until then signing off நான் உங்கள் ராஜ்குமார். Bye guys.